Hi friends, welcome back to rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த வீடியோ வந்து நான் வெனஸ்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஃபீவர் வந்து நல்லாவே எனக்கு குறைஞ்சிருச்சுங்க.
ஃபீவருக்கு ஒரு எண்டே இல்லை போலங்க. ஏன்னா திரும்பியும் எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு.
திரும்பியும் யாருக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மகிழினிக்கு தாங்க வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி காலையிலே வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பாப்பாவுக்கு ஒன் not one இருந்துச்சு. காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து லாஸ்ட்டாக வந்து சிரப் ஊற்றி விட்டுருந்தேன். பிள்ளைங்களை வந்து ஒரு செவன் ஓ கிளாக் தான் எழுப்பியே விட்டுருந்தேன். அப்பயுமே பாப்பாவுக்கு ஒன் not one இருந்தனால இன்றைக்கி நீ ஸ்கூலுக்கு வேணாம் மகியம்மா, அண்ணா மட்டும் போகட்டும் அப்படின்னு எந்திரிச்சோன்னே திரும்பியும் ஈர துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு வேறு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டோன்னே கொஞ்சம் ஆக்டிவாக வந்து விளாட ஆரம்பிச்சிட்டா. நானும் கொண்டு போய் அண்ணனா ஸ்கூலில் வந்து வேன் ஏற்றி விட்டுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கூட வந்து கிளம்பிட்டா. அப்படியே வேன் ஏற்றி விட்டு வரட்டும், ஏற்றி விட்டுறா அருத்வின்னு. யார் பாப்பா வரா? என்ன சொல்லுச்சு? மிச்சர் தின்னுட்டு இருந்துச்சா? மிச்சர் தின்னா அப்பா வந்து அடிக்கும் பாப்பா அப்படின்னா, இன்னைக்கு தான் வேலைக்கு போச்சு, அப்புறம் அதுங்குள்ள எதுக்கு வருது அப்படின்னு கேட்குறா.
ஏய், என்னைக்கு வேலைக்கு போனேன் நான்? நேற்று போனேன்.
இன்னைக்கு தான் போனேயாமல.
இன்னைக்கு ஏன் நீ ஸ்கூல் போல? ஆ,
காய்ச்சல். அது கண்ணை பாரு,
கண்ணெல்லாம் தண்ணியா இருந்தா?
கண்ணுலேயும் வருது, மூக்குலேயும் வருது.
எல்லாத்துக்கும் காய்ச்சல் சார்.
மாஸ்க் போட்டிருந்துக்க நீயும்.
எனக்காக போயிட்டு சாப்பிடுங்க.
லஞ்சு போயிருக்காங்க.
சரி, அந்த இதுக்கு இந்த இது அனுப்பி விட்டுரு பொம்மைக்கு.
ம்
ம்
வா, ஸ்டெப்பில் எடுத்து வச்சிட்டு வரியா?
ம் பே பண்ணுறேன்.
பாரு உங்கள் ட்ரெஸ்ஸு தான், எத்தனை ட்ரெஸ்ஸு. ரெண்டு நாள் தான் துவைக்கலை, மிஷினே நிறைஞ்சிருச்சு. காய்ச்சல் எப்படி இருக்கு பாப்பா? உன்னதான். இங்கே இங்கே வா, தொட்டு பார்க்கலாம். சரி நான் கீழே போகிறேன்.
எங்கள் ஊரை சுற்றியும் ஃபுல்லாகவே இந்த மாதிரி மலையாக தாங்க இருக்கும். அதனாலே என்னமோ தெரில, ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆனாலே லைட்டாக அப்படியே அந்த குளிர் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும்.
இந்த குளிர் தெரியல நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா பயங்கரமாக ஏதோ வேறு ஏதோ ஊட்டி கொடைக்கானலில் இருக்க ஒரு ஃபீல் ஆயிரும் நம்ம உடம்புக்கு. ஏன்னா இப்போ தான் ஃபீவர் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றனால. மணி வந்து சுடிதார் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தார் பார்த்தீங்களா, அதை நான் இன்னும் ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல, மெட்டீரியல்லாம் எப்படி வந்திருக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அதை எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாட்டி வந்து நம்ம டூ பீஸ் செட்டு தாங்க டாப்பு, அது கூட வந்து பாட்டம் ஃபேண்ட்டு ஸ்ட்ரைட் கட் ஃபேண்ட்டோட தான் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னும் நான் வீடியோ ஃபோட்டோ ஷூட் தான் எடுக்க கொஞ்சம் டைம் இல்லை. கம்மிங் வீக்ஸ் வந்து நான் magizhini kids வேரோட இன்ஸ்டா பேஜில் வந்து ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுறேன். அது கூட நேற்று நைட்டு மணி வந்து கொஞ்சம் திருப்பூர் போக வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. நான் ஃபீடிங் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட வந்து தீந்துருச்சு. ஸோ வந்து அதையுமே எடுத்துகிட்டு வந்திருக்காரு, அதுவும் ஃபீடிங் எல்லாமே நிறைய. இப்போ வந்து நம்மக்கிட்ட தீபாவளிக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும். பட் வந்து இப்போ எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அதை வீடியோஸ் போட தான் இப்போ முடியாமல் உட்காந்துட்ருக்கேன். குயிக்காக எவ்வளோ சீக்கிரம் நான் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒவ்வொரு வீடியோஸாக எவ்வளோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்றத நான் ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோஸ்லாம் ஆக்சுவலாக நெக்ஸ்ட் டே வந்து எடுத்தது. நெக்ஸ்ட் டே வந்து தேர்ஸ்டே அதுமா காலையில் எழுந்திரிச்சி என்னடா சமைக்கிறதுன்னு தெரில, எந்திரிக்கவும் முடியல. சமையல் ஒர்க்கை முடிச்சுட்டு போய் பிள்ளைங்களை எழுப்பிலே டைம் வந்து ஒரு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. மணி வந்து ஆல்ரெடி முத நாள் நைட்டு கொஞ்சம் லேட் நைட்டாக வந்தனால சரி தூங்கட்டும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டவ செவன் தேர்ட்டி வரைக்கும் விட்டுட்டேன். எந்திரிச்சு வந்து கத்திட்டு இருந்தார். இவனி செவன் தேர்ட்டிக்கு எழுப்பி விட்டீங்கன்னா எப்படி அந்த பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க, முன்னாடியே எழுப்பி விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படி இருந்துமே ஒரு ரெண்டு செகண்டில் வேன் வந்து இன்றைக்கி போயிடுச்சுங்க. ஸோ வந்து பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையுமே திரும்பி இன்னொரு ட்ரிப் வேன் வரும், அதில் தான் ஏற்றி விடணும். ஸோ வந்து காரில் இருந்து அந்த ஸ்டாக்கெல்லாம் எடுத்து வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஸ்டாக்லாம் எடுத்து வெளியே வச்சாச்சு. பிள்ளைங்களையும் கொண்டு போய் அடுத்த வேனில் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டு அடுத்த நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு மேலே போகலாம் magizhini kids வேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான். நான் ஃபீடிங் மேக்ஸியில் இந்த sky blue, orange, maroon, black, yellow அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி வந்து ஃபைவ் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த கலர்ஸ் உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கே கூட டிஎம் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம்.
வேன் ஏறிட்டே சொன்னால் ஒன் ஓ கிளாக்லாம் வந்து என்னை கூப்பிட்டு போமான்னா வீட்லேயே ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போ தான் லஞ்சு முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க. அப்படியே போய் பாப்பாவை கூப்பிட்டு வரலாம். இப்போ தான் உடம்பு கொஞ்சம் நார்மலாக இருக்குது. இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்யூர் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொன்னோம். ஒரு ஸ்டாண்டர்டாக கொஞ்சம் நேரம் கண்டினியூவாக நின்று வேலை பார்க்க முடியல, ரொம்ப டயர்டாகிடுது, எப்படா உட்காருவேன் எப்படா தூங்குவேன் இருக்குது. ஆனால்
வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ரெண்டு நாளாக அத்தை அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க பிள்ளைங்கள. அத்தை வந்து சமைச்சு கொடுத்து பிள்ளைங்களே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்க. சரி இன்றைக்கி எந்திரிச்சு செய்வோன்னு சொல்லி தான் நானும் செஞ்சு லேட் பண்ணி எப்படியோ வேனை விட்டுட்டோம். கொண்டு போய் வந்து வேறு வேனில் தான் பிள்ளைங்களை ஏற்றி விட்டு வந்தேன். ஸோ இன்னும் முடியலை சொல்லப்போனால். ஓகே, ஏதோ ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த டயர்ட்னஸ் போகிறதுக்கு இன்னும் எனக்கு ஒரு டூ டு த்ரீ டேஸ் ஆயிரும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படியே மெதுவாக போய் பாப்பாவை கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னால் வந்து கிளம்பிட்டேன். சரி அப்படியே வாங்க ஸ்கூலில் போய் பார்ப்போம். என்ன பண்ண வா ஐ பாக்கியம்மா, பத்தியா இங்கே இருந்தீங்கன்னா பிஸ்கெட்லாம் தருவாங்களாமா இங்கே தூங்குனீங்கன்னா. அந்த குட்டி பையனை அழுவான். அந்த குட்டி பையன் உன் கிளாஸா? ஆ உன் கிளாஸா? பாய் சொல்லு தம்பிக்கு, பாய் சொல்ல அவனுக்கு. உன்னைய அந்த ஆன்ட்டி என்ன சொன்னாங்க?
அவங்க சொல்லி போட்டோம்.
அவங்க சொல்லிட்டு போட்டுமா? நீ அங்கே இருந்திருந்தீன்னா உனக்கு பிஸ்கெட்டு கடல மிட்டாயெல்லாம் தருவாங்களாமா தூங்கி எந்திரிச்சோன்ன. ஆ தூ நல்லா இருந்தான்ல ரித்தண்ணா, அவன்லாம் எல்கேஜி படிக்கையில் டெய்லியும் அங்கே தூங்கி எந்திரிச்சிட்டு கடல மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு வருவான் தெரியுமா? ம் நீ மட்டும்தான் இப்படி பண்ணுற.
அவெல்லாம் பிக்சர் பச்சும் குழந்தை சாப்பிடணும்.
என்ன சட்டை கிழிச்சிட்டு வந்திருக்க? எங்க பிள்ளை போய் கிழிச்ச?
ஆண்டு தான் சுட்டாங்க.
பொய்யே, நீ இன்னும் பப்பி பிள்ளையா? கன்னத்துல எல்லாம் போட்டு வச்சிருக்க. பாப்பாவையும் தூங்க வச்சுட்டு நானும் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போய் அந்த லேபிள்லாம் எடுத்து ஒட்ட வேண்டியது இருந்துச்சுங்க ஸ்டாக்கெல்லாம். ஸோ வந்து அந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து சிஸ்டமில் ஃபிட் பண்ணி வச்சுட்டு லேபிள்லாம் எடுத்து கொடுத்தோம். மகிழினியும் அந்த வேலை பார்க்குற அக்காவோட பொண்ணும் சேர்ந்து ரெண்டு பேருமே விளாண்டுக்கிட்டே அந்த ஸ்டிக்கெல்லாம் நாங்கள் ஒட்டுறோம் த அப்படின்னு சொன்னாங்க. சரி ஒட்டுங்க பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே எடுத்து கொடுத்தாச்சு. ஃபீடிங்லேயும் சேம் வந்து இந்த க்ரீன் கலர் கிளிட்டர் வந்து நம்ம வீடியோ லான்ச் பண்ணாமே நிறைய போயிருச்சுங்க. அதுக்காண்டியே வந்து திரும்பி ரீஸ்டாக் வந்து அந்த கிளிட்டர் ஃபேப்ரிக் வந்து நம்ம திரும்பி ரெடி பண்ண சொல்லி எடுத்திருக்கோம். இப்போ
அவ்வளோ அதை ஒட்டி முடி. ஒரு கோசியை கரெக்டாக ஒட்டுது. சைஸ் பார்த்து ஒட்டணும் தங்கம்.
அவளுக்கு அது எக்ஸல்னே கிழிச்சு கொடுத்துருக்கேன் மீனா.
ம்.
எப்படியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். என்னோட ரெண்டு நாள் ரொட்டீனும் இந்த மாதிரி தாங்க வந்து போயிருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.